Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர்தான் பிரதமராக வரப்போறாரு. உடுக்கை அடித்து குறி சொல்லி பிரச்சாரம் செய்யும் திமுக selam govindan. Cuddalore மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள மங்களூர் கிராமத்தில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கவிருப்பதை ஒட்டி திமுகவினர் தெரு தெருவாக தங்களுக்கு ஆதரவாக உள்ள வேட்பாளருக்கு வாக்கு செலுத்த கோரி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது திமுகவின் உடுக்கை அடித்து குறி சொல்லும் வைரல் பேச்சாளர் selam govindan வீடு வீடாக சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர்தான் பிரதமராக வரப்போறாரு எனவும், திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் என்பதற்காக போடக்கூடிய ஓட்டு, பிரதமர் மோடிக்கு போடுற ஓட்டு நம்ம நாடு சுடுகாடா போவதற்கான ஓட்டு, முதலமைச்சர் சொல்றவங்களுக்கு ஓட்டு போட்டா குடிசை வீடெல்லாம் கான்கிரீட் ஆக போகுது எனவும் தெரு தெருவாக வீடு வீடாக சென்று உடுக்கை அடித்து குறி சொல்லி வாக்கு சேகரித்தார். அதையடுத்து அரசு பள்ளி ஒன்றில் இதை வேடிக்கை பார்த்த மாணவர்களிடம் சென்று, உங்களுக்கு கால சாப்பாடு யார் போடுறா, மாதம் 1000 ரூபாய் யார் கொடுக்கிறா, இலவச பஸ் யார் கொடுக்கிறார் என நகைச்சுவையோடு உரையாடினார். தேர்தல் பிரச்சாரத்தை சற்று வித்தியாசமாக செய்ததால் அனைவரின் கவனத்தையும் இது ஈர்த்துள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.
போக்க, ஏழ்மையை போக்க, மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய், 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல ஆழம் இருக்க போது, நல்ல ஆழம் இருக்க போது. மோடி இந்த நாட்டை விட்டு ஓடும் போது நாட்டுக்கு நல்ல ஆழம் இருக்க போது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா, 5 வருஷம் 60,000 ரூபா கொடுக்குறார். மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து நம்ம வீட்டுக்குள்ள காலேஜுக்கு போகும்போது மாசம் வாழ்க்கைக்கு போடுற ஓட்டு, திமுகவுக்கு போடுற ஓட்டு, நம்ம பிள்ளைங்க வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு, திமுகவுக்கு போடுற சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமராக வந்தா நாடு சுடுகாடு ஆயிரும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமராக வந்து 400 ரூபாய் இருந்த கேஸ் 1000 ரூபாய் ஆயிருக்கு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமராக வந்தா கேஸ் வந்தா நாடு சுடுகாடா போயிடும், நாடு தாங்காது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. 400 ரூபா நீங்க வாங்கின கேஸ் மோடி பிரதமரா வந்து 1000 ரூபாய் ஆயிடுச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றவர் தான்.
ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில உங்க வீட்டு பிள்ளை CV Ganesan சொல்றவர் தான் பிரிக்கிறாங்க. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்கிற திட்டங்களை சாதனைகளை தான், நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்கிற சாதனைகளை தான் ஒட்டுமொத்த மாநில முதலமைச்சர் கடைபிடிக்கிறாங்க. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒட்டுமொத்த மாநில முதலமைச்சருக்கு ரோல் மாடல் முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நம்ம முதலமைச்சர் மு க சொல்றா. இந்த தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா வருவா வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வச்சிருக்கிறார். ஓலை குடிசையெல்லாம் எடுத்துட்டு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்க போறேன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இங்க இருக்கிற ஓலை குடிசையெல்லாம் எடுத்துட்டு காங்கிரீட் வீடு கட்டி தர போறார். இன்னும் 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இங்க இருக்கிற நல்லா படிக்கிறீங்களா? சாப்பாட்டுல எந்த குறையும் இல்லையே? ஓகே. அப்ப அப்பா அம்மாட்ட போய் சாப்பாடு நல்லா போடுறாங்கப்பா அம்மான்னு சொல்றீங்களா இல்லையா? சொல்றீங்களா? எல்லாத்தையும் சொல்றீங்களா? எல்லா பிள்ளைங்களையும் சாப்பிட சொல்றீங்களா? சரியா? ஓகே. அப்ப நமக்கு சாப்பாடு போடுறது யாரு? நம்ம அப்பா நம்ம அம்மாவுக்கு பஸ்ஸில் போறாங்கல்ல, காசு கொடுத்துட்டு போறாங்களா? காசு கொடுக்காம போறாங்களா? காசு கொடுக்காம தான் போறாங்களா? ஏன் காசு கொடுக்காம போறாங்க? அது யாரு இலவசமா பஸ் யார் கொடுத்துருக்கா? மு க ஸ்டாலின் தான் கொடுத்துருக்காங்களா? சரி சரி. நம்ம வீட்டுக்கு மாசம் 1000 ரூபா குடும்பத்துக்கு யார் வாங்குறா? அம்மா. யார் யாரு வாங்குறீங்களா? 1000 ரூபா எல்லாம் வருதா? அம்மா சொல்றாங்களா? சரி.